அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். உலகத்திலேயே நாம் தினமும் நாம் எடுக்கின்ற காரியங்கள் 100% வெற்றியாகும். எடுக்கின்ற காரியங்கள் டெய்லி வெற்றியாகும். நம்மளுடைய முயற்சியை நம்ம முயற்சி என்பது நம்மளுடைய லக்கணத்திற்கு என்ன சொல்கிறான்னா மூணாம் இடம். முயற்சி என்பது லக்கணத்திற்கு மூணாம் இடம். முயற்சி லக்கணத்திற்கு மூணாம் இடம். அப்போ இந்த ஒரு மனிதனுடைய முயற்சியை அவன் டெய்லி செய்து கொண்டே இருக்கிறான். அப்போ இவன் செய்து கொண்டே இருக்கிறான். யாருமே என்ன சொல்கிறான்னா அந்த விஷயத்தை செய்யாமல் இல்லை. ஆனால் அதை வெற்றி பெற்று தரக்கூடியவர் யார்? உங்களுடைய முயற்சியை வெற்றி பெற்று தரக்கூடியவர் யார்? யாராக இருந்தாலும் சரிதான், அது தெய்வந்தான், தெய்வந்தான். அப்போ தினமும் நாம் என்ன சொல்கிறோன்னா வெற்றி பெறணும். டெய்லி போகிறோம், என்ன பிஸ்னஸ் பார்த்தாலும் சரிதான், இது இந்த பிஸ்னஸ் அந்த பிஸ்னஸ்ஸு அப்படிங்கிற ஒரு எண்ணமெல்லாம் வேண்டாம். அப்போ என்ன சொல்கிறான்னா உங்களுக்கு என்ன சொல்கிறான்னா நீங்கள் நித்தமும் என்ன சொன்னால் இதுக்கு ஒரு 40 ரூபா செலவழிக்கணும். முடியுமா அப்படின்னா முடியும். ஒரு டீயை குறைச்சாலே 10 ரூபா இதாயிரும். ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் என்ன சொல்லலான்னா ஏதோ ஒன்று குறைச்சி என்ன சொல்கிறேன்னா இல்லை ஆல்ட்ரேஷனாக பண்ணுங்கள், ஆல்ட்ரேஷனாக பண்ணுங்கள். 30 நாள் என்னால் செய்ய முடியாது, 30 நாளுன்னா எனக்கு அவ்வளோ தூரத்துக்கு பொருளாதார வசதி இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் என்ன சொல்லலாம்னா டெய்லி 40 ரூபா அல்லது 30 ரூபா ஒரு செவ்வரளி மாலை வாங்க. செவ்வரளி மாலை வாங்கி நீங்கள் என்ன சொன்னாலும் எல்லா காரிய வெற்றிக்கும் விக்ன விநாயகர் தான். இல்லை அந்த கோயிலுக்கு போய் போடணும், இந்த கோயிலுக்கு போய் போடணும், அங்கே போய் போடணும், இங்கே போய் போடணும் அப்படிங்கிற எதுவுமே வேண்டாம். எந்தவித கர்மாவையும் நமக்கு திணிக்காமல் யார்கிட்ட போயிட்டோம்னா வந்து என்ன சொல்லலாம்னா விநாயக பெருமான்கிட்ட போயிடணும். விநாயக பெருமான்கிட்ட போய் காலையில் குளித்து முடித்த உடனே குளித்து முடிச்சுட்டு நேராக வந்து என்ன சொன்னான்னா ஒரு சின்ன செவ்வரளி மாலை, இப்போ 20 ரூபா விற்கிதோ 30 ரூபா விற்கிதோ எனக்கு தெரியாது. ஆனால் மாலை அந்த செவ்வரளி மாலை கம்மியாக இருக்கும். வசதியானவங்க 50 ரூபாய்க்கு மாலை வாங்கி போட முடியுமா, இல்லை 100 ரூபாய்க்கு வாங்க முடியுமா? அது உங்களுடைய தகுதியை பொறுத்தது.
அப்போ எந்த ஒரு மனிதன் தன்னுடைய முயற்சி என்று சொல்லக்கூடிய மூணாம் இடத்தை வந்து வெற்றி பெற வைப்பதற்கு கழுத்து என்பது மூணாம் இடம். மனிதனுடைய கழுத்து என்பது மூணாம் இடம். இறைவனுடைய கழுத்து மூணாம் இடம். அப்போ ஒரு மனிதனுடைய முயற்சி நித்தமும் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் அவன் தெய்வத்திற்கு டெய்லி கழுத்தில் ஒரு மாலை போடணும். டெய்லி போடுங்க. நீங்கள் போட்டீங்கன்னா 100% என்ன சொல்கிறான்னா, எல்லோரும் எதிர்பார்ப்பீங்க, சார் இன்றைக்கி போட்டேன் ஒன்றும் நடக்கலை, 10 நாள் போட்டேன் நடக்கலை. ஏன் அவங்க கர்மா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எவ்வளவு தூரத்திற்கு வந்து அந்த எல்கைன்னு ஒன்று வச்சுருப்பாங்க. எல்கைன்னு ஒன்று நமக்கு தெரியாத ஒரு எல்கைலாம் இருக்குது. நம்ம நினைக்கிறோம் இன்றைக்கி இந்த முத்திரையை வச்சுட்டோம், அந்த குபேர முத்திரையை வச்சு ஏதோ என்ன வேணாலும் வச்சுட்டோம், ஆனால் நடக்கலை அப்படிங்கிற ஒரு விரக்தி இருக்கத்தான் செய்யும். நித்தமும் ஒரு மாலை நீங்கள் வாங்கி போடுங்கள், இறைவனுக்கு வாங்கி போடுங்கள். அது விநாயக பெருமானுக்கு செவ்வரளி மாலை வாங்கி போடுங்கள். இல்லை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஒரு மல்லிகைப்பூ மாலையை வாங்கி போடுங்க, ஒரு சம்மங்கி மாலை வாங்கி போடுங்க, ஒரு ரோஜாப்பூ மாலை வாங்கி போடுங்க. அதுவும் உங்களுடைய தகுதியை பொறுத்தது. மனிதன் தினமும் வெற்றி பெற இறைவனுக்கு ஒரு மாலை வந்து தினமும் கழுத்தில் போட வேண்டும். போட்டு சாமியை கும்பிட்டுட்டு வாங்க, வேலையை பாருங்கள். போட்டோம் என்று சொல்லக்கூடியதை நினைக்க வேண்டாம். ஏதாவது நம்ம அனாவசியமாக செய்யக்கூடிய செலவுகளை நீங்கள் குறைச்சிக்கிடுங்க. இதை ரெகுலராக செஞ்சு பார்த்தீங்கன்னா 100% தொழில் வச்சுருக்கிறவங்க, தொழிலில் இருக்கிற பிரச்சனை, பொருளாதாரம், கஷ்டம், மன கஷ்டம், சங்கடம் அத்தனையும் வந்து இது தீர்த்து கொடுக்கும். அப்போ மாலை என்பது என்னது? சதயம். சதயம் மாலை அப்படின்னு சொல்லக்கூடிய வட்டம் சதய நட்சத்திரம். அப்போ இந்த சதய நட்சத்திரம் எங்கே இருக்கிறது? காலபுருஷனுடைய 11ஆம் இடத்தில் இருக்கிறது, லாபஸ்தானத்தில் இருக்கிறது. அந்த லாபஸ்தானத்தில் போய் இருக்கிற காரணத்தினால இந்த சதய நட்சத்திரம் தினமும் இயக்கப்படும் போது சனீஸ்வர பகவான் என்ன சொல்கிறான்னா, அவர் கொடுத்தால் யாரும் தடுக்க முடியாது. யாருக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து டெய்லி ஒரு மனிதன் கும்பராசியை இயக்குகின்றானோ, டெய்லி கும்பராசி எப்படி இயக்கிறதுக்கு அந்த நடு நட்சத்திரம் தான். அந்த நடு நட்சத்திரத்திற்கு உண்டான அந்த மாலையை சாமிக்கு போடுங்க. போட்டீங்கன்னா கும்பராசி இயக்கப்படும். கும்பராசி இயக்கப்படும். அப்போ கும்பராசி தான் காலபுருஷனுடைய 11ஆம் இடத்திற்கு உண்டான ராசி. அந்த ராசி இயக்கப்படும் போது சனீஸ்வர பகவான் நினைச்சால் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து யாராலையும் தடுக்க முடியாது. யாரோ ஒருத்தர் வந்து என்ன சொன்னா நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி செய்வார்கள். இது உண்மையா அப்படின்னா உண்மைதான். அதில் எந்த வித மாற்றம். அதனால தான் கோவிலுக்கு போகும்போது எல்லோரும் என்ன செய்கிறாங்க, எண்ணங்கள் நிறைவேற வேண்டும் என்று சொல்லி சில பேர் தேங்காய் பழம் மட்டும் வாங்கிட்டு போவாங்க, சில பேர் இத்தனைக்கான சரத்தை வச்சுட்டு போவாங்க, சில பேர் ஒரு மாலையை வாங்கி போடுறதுக்கு காரணமே எல்லோரும் என்ன அதில் ஒரு தப்பு செய்கிறீங்கன்னா நீங்கள் போட்ட மாலையை திரும்ப வாங்கிட்டு வரக்கூடாது.
போட்ட மாலை உங்களுக்கு காரிய வெற்றிக்காக ஒருத்தருக்கு கொடுத்துட்டு நீங்கள் போய் திரும்ப வந்து அவர் கழுத்தில் கிடக்கிற ஒரு மாலையை நீங்கள் வாங்கிட்டு வரக்கூடாது. எப்பயுமே கோவிலில் வந்து மாலை கொடுப்பதற்கு நமக்கு உரிமை இருக்கிறது, மாலையை வாங்குவதற்கு உரிமை இல்லை. இதற்கான கருப்பு ஏதோ வந்து என்ன சொன்னால் பூவை வந்து ஒரு கண்ணி கொடுங்க, இதற்கான திருநீர் கொடுங்க, இல்லைன்னா குங்குமம் கொடுங்க, இதை மட்டும் தான் நீங்கள் வாங்கிட்டு வரணும். மாலை வாங்குவது பெருமை என்று நினைக்கிறீர்கள். அவன் போட்டவன் என்ன கர்மாவுக்காக போட்டான்? அவனுடைய ஏதோ ஒரு கர்மா தீரணுங்கிறதுக்காக தான் போட்டான். அவன் போட்ட கர்மாவை நம்ம அப்படி பெருமையாக வந்து என்ன சொன்னேன்னா, அவங்க பிராமி இவர் ஐயமார் என்ன செய்வாங்க தெரியுமா? என்னத்தையும் நம்ம வந்து நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் என்ன சொன்னோன்னா, நோட்டை வச்சோம்னா வந்து அவர் உங்களுக்காகவே போய் சாமி மேலே இருக்கிறத போட்டு தூக்கி கொண்டாந்து இன்னும் வச்சுக்கோங்க அப்படிம்பார். அது கர்மாவை திருப்பி வாங்குவதற்கு சமமாகும். கொடுத்ததை வாங்கக்கூடாது. அங்கே கோயிலில் கொடுக்கப்படுகின்ற என்ன பிரசாதம் இருக்கிறது, இத்தனைக்கான பூ இருக்குதா, கண்டிப்பாக அதை வாங்கிக்கிடலாம். ஆனால் அந்த ஆரத்தை வாங்கி வரக்கூடாது. இது இன்றைக்கும் என்ன சொல்கிறேன்னா, நான் காலையில் வாக்கிங் போகும்போது பார்ப்பேன், முருகன் கோயிலேருந்து அப்படியே வந்து என்ன சொன்ன வரும்போது உள்ளே போவாங்க, போகும்போது ஒரு மாலையோடு வருவாங்க, அதை காரில் ஒன்று கெட்டுவாங்க. இது தவறான வழிகாட்டுதல். காலம் மாறி போச்சு, யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அப்போ கொடுத்ததை வாங்குவதற்கு வந்து நமக்கு விதி இல்லை. அப்போ கொடுத்தது இருக்கட்டும், அங்கே கிடக்கிற திருநரும் குங்குமமும் தான் நமக்கு பிரசாதம். ஏதாவது தழுகை இருக்குதா வாங்கிட்டு வாங்க. நீ இல்லைன்னா 2 எலுமிச்சம்பழம் கொண்டு போங்க. ஒன்றா வந்து என்ன சொன்ன, ரெண்டையும் சாமி பாதத்தில் வைக்க சொல்லுங்கள். வச்சு முடிச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு எனக்கு ஒரு எலுமிச்சம்பழம் கொடுங்கன்னு உங்கள் பழத்தையும் நீங்கள் வாங்கிட்டு வாங்க. அது உங்கள் பூஜை ரூமில் வைங்க, சிறப்பாக வரும். அதனால் தினமும் வெற்றி பெற இறைவனுக்கு வந்து என்ன சொல்லலாம்னா, இந்த மாலை செவர்லி மாலை என்பது விலை குறைவாக இருக்குங்கிறதுனால சொன்னேன். என்ன மாலை வேண்டுமானாலும் உங்களுடைய தகுதிக்கு தக்கன வாங்கி போடலாம் என்று கூறி இதை நடைமுறைப்படுத்துங்கள். கண்டிப்பாக ஒரு பெரிய வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிபி பாறை ஜோதிடரசு AthiiRagavanJaiBallajie. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.